வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் மூலமாக ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. என்ன அறிவிப்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டே இருக்கீங்க. இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. ரேஷன் கடைகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவைப்படும் அத்தியாவசிய பொருட்களான அரிசி, பருப்பு, சீனி, பாமாயில் போன்றவை வந்து பார்த்தீங்கன்னா சலுகை விலையில் வந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அரசு வழங்கும் சிறப்பு பரிசுகள் மற்றும் நிவாரணத் தொகை போன்றவையும் ரேஷன் அட்டைகளின் அடிப்படையில் எனக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ரேஷன் அட்டைகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து பயனடைந்து வருகின்றன. மேலும் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைகள் வந்து அத்தியாவசியமான ஆவணமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்களில் ரேஷன் கார்டு வந்து முதலிடம் பெறுகிறது. ரேஷன் அட்டைதாரர்களின் குறை தீர்ப்புக்கான ரேஷன் அட்டைகளில் இருக்கும் பிழைகளை சரி செய்யவும், புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் நீக்கம், செல்போன் எண்களை அப்டேட் செய்தல் போன்றவை தொடர்பான முகாம்களை பார்த்தீங்கன்னா தமிழக அரசானது ஒவ்வொரு மாதமும் நடத்தி வருகிறது. இது நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. மேலும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் பிழை இருந்தால் அரசு வழங்கும் நிவாரண உதவிகளை பெற முடியாது என அறிவித்திருப்பதால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் குறை தீர்ப்பு முகாமை பயன்படுத்தி தங்களது ரேஷன் கார்டை வந்து அப்டேட் செய்து கொள்ளுமாறு அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி 20ஆம் தேதி, அதாவது நாளை வந்து ரேஷன் குறை தீர்ப்பு முகாம் வந்து நடைபெற இருப்பதாக தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த முகாம்களை வந்து செல்போன் எண்கள் அப்டேட் செய்தல் மற்றும் பயோமெட்ரிக் அப்டேட் ஆகியவற்றை நீங்க வந்து செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலையும், மேலும் ரேஷன் கடை ஊழியர் மற்றும் ரேஷன் பொருட்கள் தொடர்பான புகார்கள் ஏதேனும் இருந்தால் நீங்க வந்து அதை வந்து அரசுக்கு வந்து தெரிவிக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த முகாம் பார்த்தீங்கன்னா காலை 10 மணியில இருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நடைபெறும் அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசானது வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.